Welcome to South Indian Cooking. இன்றைக்கி பொங்கல் அன்றைக்கி செய்யக்கூடிய சக்கரை பொங்கல் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இதை பிகினர்ஸ் கூட ரொம்பவே ஈஸியாக செய்கிற மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதை செய்யறதுக்கு வந்து நான் இந்த டம்ளரில் கோபுரமாக ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். எப்பவுமே வந்து நம்ம சாமிக்கு படைக்கிறதுக்கு எல்லாமே தலை தட்டி எடுக்கக்கூடாது, இந்த மாதிரி கோபுரமாக தாங்க எடுக்கணும். இப்போ இதில் ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். இப்போ அதே டம்ளரில் கால் டம்ளரோட கொஞ்சம் கம்மியாக வந்து நான் வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ இந்த அளவுக்கு எடுத்தால் போதுங்க, நிறைய பாசிப்பருப்பு சேர்க்கணுன்றது கிடையாது, இந்த அளவுக்கு எடுத்தால் போதும். இப்போ இந்த பாசிப்பருப்பை வந்து ஒரு கடாயில் சேர்த்துட்டு லைட்டாக சூடு ஏறினா போதும், அது வரைக்கும் வறுத்து எடுத்துங்க. இப்போ பாருங்கள், லைட்டாக சூடு ஏறி இருக்குது. இப்போ இதை வந்து அப்படியே நம்ம அரிசியில் சேர்த்துடலாம். இப்போ இந்த பருப்பை வந்து அப்படியே அரிசியோடு சேர்த்துட்டு நிறைய தண்ணி சேர்த்து ஒரு முறை மட்டும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துங்க. இப்போ ஏன்னா வந்து நம்ம அடுத்து சேர்க்குற தண்ணி தான் வந்து நம்ம பொங்கல் பானையில் சேர்த்து நம்ம பொங்கல் வைப்போம். அதனால் ஃபஸ்ட்டு தண்ணி சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த தண்ணி சேர்த்துட்டு செகண்ட் தண்ணி சேர்த்துட்டு இது ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டுங்க. அரை மணி நேரம் ஊறினா தான் நம்மளுக்கு பொங்கல் நல்லா குழஞ்சி வெந்து வரும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பொங்கல் வைக்கிறதுக்கு நான் புதுசாக வந்து ஸ்டீல் பாத்திரம் தான் எடுத்திருக்கேன். நான் வீடியோ பர்பஸ்க்காக நான் ஸ்டீல் பாத்திரம் எடுத்திருக்கேன். பொங்கல் அன்னைக்கு பொங்கல் வைக்கிறதுக்கு உங்கள் வீட்டு வழக்கப்படி நீங்கள் மண்பானை இல்லைன்னா வந்து எது வேணாலும் புது பாத்திரம் எடுத்துக்கலாங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு கால் லிட்டர் பால் சேர்த்துடலாம். இப்போ அரிசி பாருங்கள், அரை மணி நேரமாக ஊறின்னு இருக்குது. இப்போ அந்த தண்ணி தாங்க நம்ம இதில் சேர்க்க போகிறோம். இப்போ இந்த தண்ணி வந்து இதோடு சேர்த்துடலாம். இப்போ நம்ம பொங்கல் வைக்க சொல்ல அந்த பாத்திரத்துக்கு தகுந்த மாதிரி தான் அரிசி எடுத்திருப்போம். எப்பயுமே வந்து அந்த பொங்கல் வைக்கிற பாத்திரம் வந்து முக்கால் பாகம் வர மாதிரி தண்ணி சேர்த்துங்க. இப்போ தண்ணி சேர்த்துட்டு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்கிட்டேங்க. ஏன்னா நம்ம பால் சேர்த்துருக்கோம், நல்லா பொங்கி வரும். நல்லா பொங்கி வந்து ஊற்றணுங்க. அப்போ தான் வந்து நம்ம அரிசி சேர்ப்போம். இந்த மாதிரி நல்லா பொங்கி வந்ததும் இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா கலக்கி விட்டுருங்க. இப்போ வந்து நம்ம அரிசி சேர்த்துடலாம். இப்போ இந்த மாதிரி பொங்கி வந்ததும் ஒரு கை நிறைய அரிசி எடுத்து சூரிய பகவானுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு இப்போ நம்ம பொங்கல் பானையில் சேர்த்துடணுங்க. இப்போ உங்கள் வீட்டு வழக்கப்படி நீங்கள் அரிசி எப்படி சேர்ப்பீங்களோ அதன் பிரகாரம் நீங்கள் சேர்த்துங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ அரிசி பருப்பு நல்லா குழஞ்சி வெந்து வரட்டுங்க. இப்போ அரிசி பருப்பு பாருங்கள், சமமாக வெந்து வந்திருக்கு. இப்போ ஃப்ளேம் வந்து மீடியமாகவே வச்சுட்டு இப்போ நம்ம வந்து வெல்லம் கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு டம்ளர் அரிசி எடுத்தோம். அதே டம்ளரில் நான் ஒன்றரை டம்ளர் வந்து வெல்லம் எடுத்துக்கிறேங்க. இப்போ ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் வெல்லம் வந்து இனிப்பு வந்து கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இனிப்பு வந்து கொஞ்சம் கூடுதலாக வேணும்னா ரெண்டு டம்ளர் சேர்த்துங்க, இனிப்பு கரெக்டாக இருக்கும். இப்போ அதே டம்ளரில் ஒரு கால் டம்ளர் கூட கொஞ்சம் கம்மியாக வந்து தண்ணி சேர்த்துங்க. தண்ணி நிறைய சேர்த்து வெல்லம் கரைக்காதீங்க. இப்போ இந்த மாதிரி வெல்லம் நல்லா கரைஞ்சி வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. இதை அப்படியே எடுத்து நம்ம வடி போட்டு பொங்கலில் சேர்த்துடலாம். இப்போ பொங்கல் பாருங்கள், தண்ணி இல்லாத நல்லா கட்டியே வந்திருக்கு. நீங்கள் தண்ணியாக இருக்க சொல்லவே வந்து நம்ம வெல்லம் சேர்த்துட்டோன்னா ரொம்ப தெறிக்க ஆரம்பிச்சிடும், அடி பிடிச்சிடும். இப்போ பாருங்கள், நம்ம வடி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி திக்காக இருக்கணும், ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க. இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுங்க.
இப்போ வெல்லம் சேர்த்துட்டு வந்து ரொம்ப நேரம் இருந்துச்சுன்னா அடி பிடிச்சிடும். இப்போ சிம்மிலேயே வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் இருக்கட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம முந்திரி திராட்சை வந்து நெய்யில் வறுத்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு பேன் வச்சுட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நான் நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ முந்திரியும் ட்ரை கிரேப்ஸும் சேர்த்து நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ லைட்டாக கலர் மாதிரி வந்தால் போதும். இப்போ இதை வந்து அப்படியே வந்து நம்ம பொங்கல் பானையில் சேர்த்துடலாங்க. இப்போ நெய் வந்து நான் இந்த அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாங்க. எனக்கு இந்த அளவுக்கு நெய் போதும். இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ இதோட வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுங்க. இப்போ ஸ்வீட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வந்து இந்த இடத்துல வந்து கொஞ்சமாக வந்து உப்பு சேர்ப்பீங்க. நான் வந்து சாமிக்கு படைக்கிறதுலாம் வந்து நான் உப்பு சேர்க்க மாட்டேன். நீங்கள் சேர்க்குறவங்களா இருந்தால் கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுங்க. இப்போ பொங்கல் பாருங்கள், இந்த பக்குவத்தில் தான் இருக்கிறோங்க. அப்போ தாங்க சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ சக்கரை பொங்கல் ரொம்பவே சிம்பிளான மெத்தடில் ரொம்ப சூப்பராக செஞ்சுருக்கோங்க. நீங்கள் இதே மெத்தடில் பொங்கல் அன்னைக்கு செய்யுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல்.